ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஹலோ ஹலோ. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் நான். உள்வினையாவையும் தள்ளிடுவாய் மனமே, உள்வினையாவையும் தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் நான். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
வேம்புரதமுடைய தேவா, வெம்புரதமுடைய வீதியில் உம்முடைய, வெம்புரதமுடைய வீதியில் உம்முடைய பாம்பவதாரம் கொண்ட பச்சை நிறமுடைய ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் நான். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
சம்போ மகாதேவா தேவா,
சம்பு மகாதேவா தேவா தேவா.
சம்போ மகாதேவா சங்கீத கலைவாணி, சம்போ மகாதேவா சங்கீத கலைவாணி. ஓம் எனும் மந்திரத்தை உட்பொருளாய் நேமி ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
நான் உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஐந்தேனும் மந்திரத்தை அறம்பொருளாய் நேமி, ஐந்தேனும் மந்திரத்தை அறம்பொருளாய் நேமி. ஆதியின் மகனான முருகனையே வேண்டி ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் நான். உள்வினையாவையும் தள்ளிடுவாய் மனமே, உள்வினையாவையும் தள்ளிடுவாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன். இப்பொழுது தமிழ் கடவுளான முதல் கடவுள் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு எனது கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். தங்க தேரோடு
அரோகரா!
சீரான பழனியிலே செந்தில் வடிவேலன் வருவானோ.
அந்த தேரோடு அந்த சீரான பழனியிலே செந்தில்வடி வேலன் வருவானோ.
தங்க தேரோடு நல்ல சீரான பழனியிலே செந்தில் வடிவேலன் வருவானோ.
அங்கே தேரோடு அந்த சீரான பழனியிலே செந்தில்வடி வேலன் வருவானோ.
அங்கே ஊரார்கள் எல்லாம் ஓ முருகா என்று சொல்லி ஓம விட்டு வருவார்கள் பழனியிலே.
ஏய் ஊரார்கள் ஐயே ஓமுருகை என்று சொல்லி ஓமமிட்டு வருவார்கள் பழனியிலே.
பழமணக்கம் பழனி மலை பண்டார வேடம் கழுகு மலை.
ஏ பழுமலைக்கு பழனி மலை, பண்டார வேலு கழுகு மலை.
பழமணக்கும் பழனி மலை பண்டார வேடம் கழுகு மலை தெனுமணக்கும் திருச்செந்தூரா தெய்வங்க ஆலயம் வந்தருள்வார்.
தேரோடு அந்த சீரான பழனியிலே செந்தில்வடி வேலன் வருவானோ.
அங்கே ஊரார்கள் எல்லாம் ஓ முருகா என்று சொல்லி ஓம விட்டு வருவார்கள் பழனியிலே.
அங்கே ஊரார்கள் அங்கே ஓமுருகை என்று சொல்லி ஓமமிட்டு வருவார்கள் பல கோடி.
தந்தன தானே தந்தன தானே லேல போடு ஏலேலோ.
ஓ தந்தன தானே ஏலேலா படு தந்தன தானே ஏலேலா.
தந்தானே தானே போடு தில்லே லேலோ. தந்தானே தானே போடு தில்லே லேலோ.
ஓடி தன்னானே நானே படுத்தில்லேலேலேலோ தன்னானே நானே இல்லேலேலேலோ.
தேரோடு நல்ல சீரான பழனியிலே ஆனந்த கூத்தாடு சதுராட்டம்.
அங்கே தேரோடு அங்கே சீரான பழனியிலே செந்தில்வடி வேலன் வருவானோ.
அங்கே நீரோடு
ஊரார்கள் அங்கே ஓமுருகை என்று சொல்லி ஓமமிட்டு வருவார்கள் பல கோடி.
அங்கே வள்ளியும் தெய்வானை வந்து இருக்க வேலோடு கம்போடு வந்து நிற்க.
ஏ வள்ளி தெய்வான வந்து மினக்க வேலோடு அண்ணன் வந்து வணக்க.
வள்ளியும் தெய்வானை வந்து இருக்கா வேலோடு கம்போடு வந்து நிற்க. வேலோடு கம்போடு வந்து நிற்க வினைகள் எல்லாமே தீர்ந்துடும். அங்கே
தேரோடு அந்த சீரான பழனியிலே செந்தில்வடி வேலன் வருவானோ.
அங்கே நீரோடும் வைகை ஆத்தர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஆட்டம்.
அந்த நீரோடு அந்த ஆத்தர வைகையிலே ஆனந்த கூத்தாடு சதிராட்டம்.
ஒரே தந்தன தானே தந்தன தானே
ஓடி தந்தன தானே ஏழேல படு தந்தன தானே ஏழேல.
தந்தானே தானே பொழுதில்லே தந்தானே தானே பொழுதில்லே.
ஓடி தன்னானே நானே பொழுதில்லேலேலேலோ தன்னானே நானே பொழுதில்லேலேலேலோ.
தேரோடு நல்ல சீரான பழனியிலே செந்தில் வடி வேலன் வருவானோ, அங்கே ஊரார்கள் எல்லாம் முருகா என்று சொல்லி உமவிட்டு வருவார்கள் பழனியிலே.
அரோகரா அரோகரா அரோகரா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கி வரும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே மற்றும் நாடகக்கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இதோ காத்தவராயனின் முடிசாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. என் தந்தை ஆதி பரமேஸ்வரன், என் தாய் பார்வதி தேவி. என் தந்தையோ இவ்வுலகத்தில் உள்ள நடப்பன பரப்பன நகல்வன ஊர்வன என்று சொல்லக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளக்க செல்வது வழக்கம். அப்படி ஒரு நாள் சமயம் படியளக்க சென்று விட்டார். அந்த நேரத்திலே எனது தாயார் மட்டும் தன்னந்தனிமையில் கைலாயத்தில் தவத்தில் அமர்ந்து கொண்டிருந்தது. நாரத மாமுனிவரோ தினமும் ஏதேனும் ஒரு கலகத்தை உண்டு பண்ண வேண்டும், அப்படி உண்டு பண்ண வேண்டும் என்றால் தங்களது உடம்பு சுக்குநூறாக நொறுங்கிவிடும் என்று சாபம் பெற்றிருக்கிறார். அப்பொழுது என்ன காரணம், ஏன் என்று எந்த ஒரு கலகமும் நிகழவில்லை. உடனடியாக சென்று ஈஸ்வர பெருமானை சந்தித்து பார்த்து வர வேண்டும் என்று சொல்லி கைலாயம் சென்று பார்த்தாராம். அங்கு சென்று பார்க்கும் பொழுது எனது தாயார் மட்டும் தன்னந்தனிமையிலே தவம் புரிந்து கொண்டிருந்ததாம். அப்பொழுது தாயே, தாங்கள் மட்டும் தன்னந்தனிமையாக தவத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், எங்களது தந்தை ஈஸ்வர பெருமான் எங்கே சென்று விட்டார் என்று கேட்டதாம். அதற்கு நாரத மாமுனிவரே, வாருங்கள், அமருங்கள். உங்களது தந்தையோ ஈரேழு உலகத்திற்கும் நடப்பன பரப்பன நகல்வன ஊர்வன என்று சொல்லக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளக்க செல்வது வழக்கம் அல்லவா, அதுபோன்று இன்றும் படியளக்க சென்று விட்டார் என்று கூறினாராம். அப்பொழுது நாரத மாமுனிவர், ஆஹா, இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆக வேண்டும் என்று எண்ணி, தேவி, தாங்கள் கூறுவது உண்மைதானா? அப்படியாக இருந்தால் நம் தாய் நம் ஐயாவை சோதித்து பார்க்க வேண்டும் என்று எண்ணி தாங்கள் ஒரு யோசனை கூறுகிறேன், அது போன்று செய்தால் இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒன்று விடாமல் பட்டினி இல்லாமல் படி அளந்து வருகிறாரா, இல்லை பட்டினி போட்டு வருகிறாரா என்று பார்த்து விடுவோம் என்று கூறினாராம். அது எப்படி சாத்தியப்பட்டு வரும் என்று கேட்ட பொழுது அதற்கு நாரத மாமுனிவரும், தாயே, தாங்கள் ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம், நான் அதற்கு ஒரு யோசனை கூறுகிறேன், அது போன்று செய்யுங்கள் என்று கூறினாராம். சரி, கூறுங்கள் என்று சொன்னவுடன் அதற்கு நாரத மாமுனிவர் கூறினாராம், தாயே, தாங்கள் ஒரு சிட்டெரும்பை பிடித்து தங்க குங்குமச்சிமணியில் போட்டடித்து தங்களது முந்தானை சேலையில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நமது ஈஸ்வர பெருமான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படிந்து வருகிறாரா, இல்லை அதற்கு பட்டினி போட்டு வருகிறாரா என்று பார்த்து விடுவோம் என்று கூறினாராம்.
எனது தாயார் சிற்றும் சிறிதும் யோசிக்காமல் அந்த நாரத மாமுனிவரின் பேச்சை கேட்டு ஒரு சிற்றையுமே பிடித்து தங்க குங்குமச்சிமிழில் போட்டடித்து தனது முந்தானை சேலையில் முடிந்து வைத்துக் கொண்டதாம். அப்பொழுது எனது தந்தையார் கைலாயம் வந்து அமர்ந்த பொழுது எனது தாயார், சுவாமி வாருங்கள், அமருங்கள், இன்று இவ்வுலகத்தில் உள்ள ஈரேழு 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் பழி தந்து விட்டீரா என்று கேட்டதாம். அப்பொழுது தேவி, இதில் என்ன சந்தேகம்? ஏன் என்றும் கேட்காத கேள்வி இன்று நீ கேட்கிறாய், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது தனது ஒன்றுமில்லை சாமி என்று கூறிவிட்டு சற்று ஓரத்தில் சென்று தனது முந்தனை சிலையை அவிழ்த்து பார்த்ததாம். அப்படி அவிழ்த்து பார்க்கும் பொழுது அந்த சிற்றெரும்பானது ஒரு அரிசி குருணையை வாயில் கவ்விக் கொண்டு ஓடியதாம். ஆஹா, நமது கணவனை நாம் சந்தேகப்படுத்தி விட்டோமே என்று எண்ணி எனது தாயின் முகம் வாடி கருகியதாம். அப்பொழுது தேவி, மலர்ந்த செந்தாமரை பூ போன்ற உள்ள உன் முகம் இன்று வாடிய நிலையில் உள்ளது, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, சுவாமி என்னை மன்னித்து விடுங்கள், கட்டிய கணவன் என்று பாராமல் நான் உங்கள் மீது சந்தேகம் கொண்டு சோதித்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினாராம். அதற்கு எனது தந்தையார் தெரிவித்தாராம், தேவி, கட்டிய கணவன் என்று பாராமல் என் மீது சந்தேகம் கொண்ட காரணத்தினால் இன்று முதல் இல்லறம் மறந்த துறவரம் பூண்டு 12 வாரம் பாராதவம் செய்து வர வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்வேன், அப்படி இல்லை என்றால் உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறிவிட்டதாம். அப்பொழுது சுவாமி, நானா 12 வருடம் பாராதவமா? சுவாமி, நானோ ஒரு பெண், 12 வருடம் பாராதவம் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு பக்கத்து யாராவது ஒரு ஆண்மகனை அனுப்பி வையுங்கள் சுவாமி என்று கேட்டதாம். அப்பொழுது எனது தந்தையார் தெரிவித்ததாம், தேவி, நீ ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம், நம்மளது மூத்த மகன் கணபதி இருக்கின்றான், அண்ணவனை உனக்கு துணையாக அழைத்துச் செல், அண்ணவன் உனக்கு துணையாக வருவான், அவனை அழைத்துச் சென்று 12 வருடம் பாராதவம் புரிந்து வா என்று கூறினாராம். அப்பொழுது எனது தாயார் தெரிவித்ததாம், சுவாமி, நமது மூத்த மகனா கணபதியா? அவனுக்கோ சித்தி புத்தி என்று 2 மனைவிகள் உண்டு. அது மட்டுமின்றி தாயை போன்ற தாரம் வேண்டும் என்று சொல்லி ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலும் அண்ணவன் தவம் புரிந்து கொண்டிருக்கிறான், அண்ணவன் எப்படி சாமி எனக்கு துணையாக வர முடியும் என்று கேட்டதாம். சிறிது நேரம் யோசித்து பார்த்து, அதுவும் உண்மைதான், அப்படியாக இருந்தால் நமது இளைய மகன் வடிவேலன் இருக்கிறான், அண்ணவனை உனக்கு பக்க துணையாக அழைத்துச் செல் என்று கூறினாராம். அதற்கும் எனது தாயார் தெரிவித்ததாம், சுவாமி, நமது இளைய மகன் வடிவேலனா? அண்ணவனுக்கோ வள்ளி தெய்வானை என்று சொல்லக்கூடிய 2 மனைவிகள் உண்டு. அது மட்டுமின்றி குன்று இருக்குமிடமெல்லாம் குமரனிடமாக திகழட்டும் என்று சொல்லி குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனிடமாக திரிந்து வருகிறான், அண்ணவன் எப்படி சாமி வர முடியும் என்று கேட்டவுடன் எனது தந்தையார் சிறிது யோசித்தாராம். அப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது வேர்வை துளியானது வேர்த்து வடிய தொடங்கியதாம். வேர்த்து வடிந்த வேர்வை துளியை வலித்து வீசி எறிந்தாராம். வீசி எறிந்த வேர்வை துளியானது கனகத்தில் சென்று விழுந்ததாம்.
அந்த கானகத்தில் விழுந்த வேர்வை துளியிலே நான் அவதரித்து விட்டானாம். அப்பொழுது கானகத்தில் விழுந்த வேர்வை துளியில் அவதரித்ததால், கானகத்தில் அவதரித்ததால் இவனுக்கு காத்தவராயன் என்றும், வனத்தில் அவதரித்ததால் வனங்காத்தான் என்றும் பெயர் சுற்றி அண்ணவன் உனக்கு துணையாக அழைத்துச் செல், காஞ்சிபுரம் இல்லை கம்மா நதிக்கிற ஆலாமரத்தடியில் தொங்கிட்டு தொட்டில் கட்டி போட்டுவிட்டு 12 வருடம் பரதம் முடித்து வா தேவி என்று கட்டளையிட்டதாம். சரி என்று ஒப்புக்கொண்டு எனது தாயார் வாரி அணைத்து வலது கண்ணால் முத்தமிட்டு ஏந்தி அழைத்து இடது கண்ணால் முத்தமிட்டு காஞ்சிபுரம் இல்லை கம்மா நதிக்கரை ஆலாமரத்தடிக்கு கொண்டு சென்று விட்டது. அங்கு சென்று தொட்டில் கட்டி போட்டுவிட்டு எனது தாயார் தவம் புரிய சென்று விட்டதாம். அந்த நேரத்திலே தேவலோக கன்னிமார்கள் 7 கன்னிமார்களும் அங்கு அவ்வழியாக நடந்து வந்து அங்கு ஓடிக்கொண்டிருக்க நீராடியில் நீராடி செல்வது வழக்கம். அப்படி சென்று கொண்டு வந்திருக்கும் பொழுது நான் கதறிக்கொண்டிருந்தேனாம். அந்த நேரத்திலே, தாயே, தாங்களே தவம் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த குழந்தையை யார் வளர்ப்பார்கள், எங்களிடம் கொடுத்து விடுங்கள், சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகிறோம் என்று கூறியவுடன் சரி என்று எனது தாயார் என்னை தூக்கி அந்த 7 தெய்வலோக கன்னிமார்களிடம் கொடுத்து விட்டார். அவர்கள் என்னை அழைத்துச் சென்று அருமை பெருமையாக பாலூற்றி சோறூட்டி உருண்ட சோர் திரண்ட சோர் அத்தனையும் கொடுத்து பால் பழம் கொடுத்து நன்கு வளர்த்து வந்தார்கள். அது மட்டுமின்றி இந்திரஜாலம் மந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது மோடி வைப்பது மோடி அடிப்பது அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். அனைத்து மந்திரங்களையும் கற்றுக் கொடுத்தார்கள். 60 கோடி மந்திரங்களையும் கற்றேன், முறையாக கற்றேன், வல்லவனாக திகழ்ந்தேன். ஒரு நாள் சமயம் மகனே பஞ்சவர்ணம் மகனே பஞ்சவர்ணம் என்று 7 பேரும் என்னை அழைத்தார்கள். அம்மா தாயே, தாங்கள் 7 பேரும் ஒரே மாதிரி இருக்கின்றீர்கள், 7 பேரும் என்னை மகனே மகனே என்று அழைக்கின்றீர்கள், என்னை பெற்றெடுத்த தாயார் யார், எனக்கு இப்போதே தெரிந்தாக வேண்டும் தாயே என்று கேட்டவுடன், மகனே காத்தவராயா, உன்னை பெற்றெடுத்த தாய் காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கரையில் ஆலமரத்தடியில் அன்னை காமாட்சியாக வீற்றுக்கொண்டு தவம் புரிந்து கொண்டிருக்கிறார், அவர்தான் உன்னை பெற்றெடுத்த தாயார் என்று கூறியவுடன், அம்மா அப்படியாக என்றால் என்னை பெற்றெடுத்த தாயார் என்னை உடனடியாக சென்று பார்த்து வர வேண்டும், அதற்கு விடை கொடுங்கள் அம்மா என்று கேட்டேன். சரி மகனே சென்று வா என்று கட்டளையிட்டார்கள். இருந்தாலும் சிறினும் எனக்கு அச்சம். ஏன் என்று கேட்டால் நான் சிறியவன் அல்லவா, தன்னந்தனியாக செல்லும் பொழுது எனக்கோ என் உயிருக்கோ ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டால் தாங்கள் உடனடியாக ஓடோடி வந்து காப்பாற்ற வேண்டும் தாயே என்று அனைவரிடத்தில் சத்தியம் செய்து கொண்டு உடனடியாக சென்றேன். ஓடினேன் ஓடினேன், காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கிற ஆலமரத்தை தேடி ஓடினேன். அங்கு சென்று பார்க்கும் பொழுது எனது தாயார் கண்மூடிய நிலையில் தவம் புரிந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அம்மா தாயே அம்மா தாயே கத்தினேன் கதறினேன். எனது தாயார் சிறிதும் செவி சாய்க்கவில்லை. உடனடியாக எனக்கு கோபமாகி என்னிடம் இருக்கும் மந்திர சத்தை பயன்படுத்தி நெற்றிக்கு நேராக முளைத்த செங்கீர தண்டாக முளைத்து நின்றேன். அப்பொழுது என்னுடைய நிழல் எனது தாயாரின் நெற்றியில் பட்டவுடன் என்னுடைய தாயாரின் தவம் களையப்பட்டது. ஆஹா, நமது தவத்தை கலைத்து விட்டான், அண்ணவனை உயிரோடு விடுவதில்லை என்று எண்ணி நெற்றி கண்ணால் சுட்டெரிக்கப்பட்டேன்.
அப்பொழுது ஆஹா, யார் இந்த சிறுவன், நமது தவத்தை கலைத்ததன் காரணம் என்ன, உடனடியாக தெரிந்தே ஆக வேண்டும் என்று மீண்டும் எனக்கு உயிர் தெளிப்பது. உயிர் தெளிப்பி, அடே சிறுவனே, யார் நீ, என்னுடைய தவத்தை கலைத்ததன் நோக்கம் என்ன என்று கேட்ட பொழுது, அம்மா தாயே, நான் தான் உங்கள் மகன் காத்தவராயன் வந்துள்ளேன் என்று கூறியவுடன், ஆஹா மகனே காத்தவராயா, நீ வந்து விட்டாயா, இனி நீ வேறெங்கும் செல்ல வேண்டாம், என்னுடனே இருந்து மலர்களை பறித்து வந்து பாத பூஜைகளை செய்து பணிவிடை செய்து என்னுடனே பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று. சரி என்று ஒப்புக்கொண்டேன். ஒரு நாள் சமயம் மலர் பறித்து வந்து பாத பூஜைகள் செய்வதற்காக நான் மலர் பறிக்கும் தோட்டம் சென்றிருந்தேன். அங்கு சென்று மலர்களை பறித்து வந்து பாத பூஜை செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் சமயம் மலர் பறிக்கும் தோட்டம் சென்று பார்க்கும் பொழுது காலையில் பூத்த மலரோ மாலையில் இருப்பதில்லை, மாலையில் பூத்த மலரோ காலையில் இருப்பதில்லை. ஏது காரணம், யார் இந்த வேலையை செய்கின்றார்கள், இதை எப்படியாவது கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று எண்ணி மரத்தின் மீது உள்ள உச்சிக்கிளையில் ஏறி அமர்ந்து கீழ் நோக்கி உற்று பார்த்துக் கொண்டே இருந்தேன். அப்பொழுது அந்த தேவலோக கன்னிமார்கள் அங்கு உள்ள மலர்கள் அனைத்தையும் பறித்துவிட்டு அந்த கங்கை நதிக்கரையில் நீராடி கொண்டிருந்தார்கள். நான் உடனடியாக மரத்தை விட்டு கீழிறங்கி வந்து ஏழாவது கன்னி இளைய கன்னியின் துயிலாடையை மட்டும் எடுத்து ஒளிய வைத்து விட்டேன். மீதி உள்ள 6 கன்னிமார்களும் குளித்துவிட்டு தங்களது துயிலாடை உடுத்திவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் ஏழாவது கன்னியின் இளைய கன்னி துயிலாடை காணவில்லை என்று தெரிந்தவுடன் அவமானம் தாங்க முடியாமல் அந்த கங்கையிலே விழுந்து மாண்டு மரணம் அடைந்து விட்டார். அப்பொழுது இங்கு நடந்த அனைத்து விவரங்களையும் எனது தந்தையுடன் எடுத்துரைத்தவுடன் எனது தந்தை மிகவும் கோபமாக ஆக்ரோஷமாக நான் மலர் பறிக்கும் தோட்டம் வந்து சென்றார். அடே சிறுவனே, யார் நீ, எப்படியடா எனது அனுமதி இல்லாமல் எனது பணிப்பெண் சேலையை திருடலாம் என்று கேட்டார். அதற்கு நான் கூறினேன், என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி எனது தோட்டத்தை மலர்களை பறிக்கலாம் என்று கேட்டேன். என்னுடனே எதிர்த்து பேசுகிறாயா, அவ்வளவு துணிச்சலா உனக்கு என்று எனது தந்தைக்கு கோபம் அதிகமாகி நெற்றிக்கண்ணால் சுட்டெரிக்கப்பட்டேன். அம்மா தாயே காளி காமாட்சி, என்னை காப்பாற்ற வேண்டும் தாயே என்று கேட்டவுடன் அணையா நெருப்பிலும் சாகாவரத்தை பெற்றுக் கொடுத்தார் எனது தாய் அன்னை காமாட்சி. அப்பொழுது எனது தாயாருக்கும் எனது தந்தைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு, தேவி, நீ இவனை இன்று காப்பாற்றி விட்டாய், ஆனால் என்றோ ஒரு நாள் நச்சூசி துடையூசி தூண்டி முள் குத்தி கழுகு மரம் ஏத்தி காய்ந்து உணர்ந்து சாக கடுவாய் என்று சபித்து விட்டு கைலாயம் சென்று விட்டார். எனக்கோ மனம் தாங்க முடியாமல் சிறிது நேரம் சங்கடத்தில் ஆழ்ந்துண்டேன். அதன் பிறகு மீண்டும் எனது தாயாருக்கு பாத பூஜை செய்வதற்காக மலர்களை பறித்து வந்து பாத பூஜை செய்து கொண்டிருந்தேன். வெள்ளிக்கிழமை என்றால் எனக்கு வேட்டை செல்வது வழக்கம். அம்மா தாயே, இன்றோ வெள்ளிக்கிழமை, நான் வேட்டை சென்று வருகிறேன் அம்மா என்று கேட்டேன். அதற்கு எனது தாயார் தெரிவித்தது, மகனை காத்தவராயா, நீ வேட்டை செல்ல வேண்டுமானால் 3 திசை மார்க்கமாக சென்று வா, ஆனால் தென் திசை மார்க்கமாக மட்டும் செல்ல வேண்டாம் என்று கூறியது. சரி அம்மா என்று ஒப்புக்கொண்டேன். அதன் பிறகு தென் திசையில் சென்றால் என்னதான் நடக்கும் பார்த்து விடுவோம் என்று கூறி தென் திசையை நோக்கி சென்றேன். அங்கு சென்று பார்க்கும் பொழுது மாடு மேய்க்கும் 7 சிறுவர்கள் அம்மையப்ப காராளன் என்கிற முடவனை பிள்ளையாராக பிடித்து வைத்து பந்தால் அடித்து உதைத்துக் கொண்டிருந்தார்கள். அம்மையப்ப காராளனோ, ஐயோ அம்மா, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா, வாருங்கள் வாருங்கள், என்னை காப்பாற்றுங்கள் ஐயா சாமி என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தான்.
உடனடியாக நானும் மாடு மேய்க்கும் சிறுவன் போல் வேடம் கொண்டு, ஐயா நானும் தங்களுடன் பந்து விளையாட வரலாமா என்று கேட்டேன். அதற்கு அன்னவர்கள் தெரிவித்தார்கள், சரி, தாங்கள் எங்களுடன் பந்து விளையாட வர வேண்டும் என்றால் நாங்கள் 7 பேரும் ஒரு பக்கமாக இருப்போம், நீங்கள் ஒருவர் மட்டும் ஒரு பக்கமாக இருக்க வேண்டும், சரியா என்று கேட்டார்கள். நானும் சரி என்று கூறினேன். பந்தை என்னிடம் கொடுத்தார்கள். வலது கையால் வாங்கினேன், இடது காலால் ஏத்தினேன். பந்து கண்ணுக்கெட்டாத தூரம் ஓடியது. அந்த சிறுவர்கள் அனைவரும் அந்த பந்தை எடுக்க ஓடிவிட்டார்கள். நான் உடனடியாக அங்கு உள்ள செடி கொடிகள் அனைத்தையும் பிடுங்கி ஒரு கூடை போன்ற செய்து அம்மையப்ப காராளன் என்கிற முடவனை அந்த கூடையில் தூக்கி அமர வைத்து என் தலையில் சுமந்த வண்ணம் காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கரை ஆலாமரத்தடிக்கு என் தாயார் தவம் புரிந்த இடத்திற்கு கொண்டு சென்றேன். அங்கு சென்றவுடன், மகனை காத்தவராயா, யார் இவன், இவனை எதற்காக இங்கே அழைத்து வந்தாய் என்று கேட்டது. அதற்கு அங்கு நடந்த அனைத்து விவரங்களையும் எடுத்துரைத்தேன். ஆஹா மகனே காத்தவராயா, இவன் வேறொருவனும் அல்ல, மும்மூர்த்திகளில் மூத்தவன் இவனே அம்மையப்ப காராளன் என்பவன். இன்று முதல் உனக்கு அண்ணனாகவும் எனக்கு மகனாகவும் நீங்கள் இருவரும் ஒன்று விட்டு ஒன்று பிரியாமல் என்னுடனே பாதுகாப்பாக பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டது. சரி என்று ஒப்புக்கொண்டோம். அதன் பிறகு மீண்டும் வெள்ளிக்கிழமை, அம்மா இன்றோ வெள்ளிக்கிழமை, நான் வேட்டை சென்று வருகிறேன் அம்மா என்று கேட்டேன். மகனை காத்தவராயா, நீ வேட்டைக்கு சென்று வர வேண்டுமானால் 3 திசை மார்க்கமாக சென்று வா, ஆனால் மேற்கு திசை மட்டும் செல்ல வேண்டாம் என்று கேட்டது. சரி என்று சொல்லிவிட்டு, ஆஹா மேற்கு திசையில் சென்றால் என்னதான் நடக்கும் பார்த்து விடுவோம் என்று கூறி மேற்கு திசை சென்றேன். எங்கு சென்றேன் தெரியுமா? மேற்கு மலையாள தேசம் வங்காளத்து எல்லை தொட்டியத்து கிராமத்திற்கு பாம்பாட்டி சித்தன் போல் சென்றேன். அங்கு சென்று பாம்பாட்டி சித்தன் போல் சென்றதனால் கூண்டு பாம்புகளை வைத்து வித்தை காட்டிக் கொண்டிருந்தேன். அந்த நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்தனர், ரசித்தனர், சிரித்தனர். ஆனால் பிச்சை காசு என்று கேட்டும் பொழுது போடவில்லை. ஏன் ஐயா பிச்சை காசு போடவில்லை, நான் காட்டும் வித்தை உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்ட பொழுது அன்னவர்கள் கூறிய பதில் என்ன தெரியுமா? எங்களது மன்னன் தொட்டியத்து சின்னானின் உத்தரவு இல்லாமல் தங்களுக்கு பிச்சை காசு கூட போட மாட்டோம் என்று தெரிவித்து விட்டார்கள். எனக்கோ கோபம் அதிகமாகிவிட்டது. வீட்டுக்கு ஒரு பாம்பாகவும் வீட்டுக்கு ஒரு பாம்பாகவும் கடைக்கு ஒரு பாம்பாகவும் ஏவி விட்டேன். அன்னவர்கள் அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு ஓடிவிட்டார்கள். அங்கு ஒன்றை ஓடி தொட்டியத்து சின்னானிடம் முறையிட்டார்களாம். மன்னா மன்னா, யாரோ ஒருவன் நமது நாட்டு எல்லையில கூண்டு பாம்புகளை வைத்து வித்தை காட்டிக் கொண்டிருக்கிறான். வீதிக்கு ஒரு பாம்பாகவும் வீட்டுக்கு ஒரு பாம்பாகவும் கடைக்கு ஒரு பாம்பாகவும் ஏகி விட்டான் மன்னா. நாங்கள் உயிரோடு இருப்பதா இல்லை சாவதா, எங்களை காப்பாற்ற ஓடோடி வாருங்கள் மன்னா என்று கூறியவுடன் அண்ணவனுக்கு கோபம் அதிகமாகி அங்காரம் பொங்கி பல்கடித்து மீசை முறுக்கி ஓஹோ என்று என் முன்னே வந்து நின்றான். அடே யாரடா நீ? என்னை விட நீ மந்திரத்தில் பெரியவனா அல்லது தந்திரத்தில் பெரியவனா? அப்படியாக இருந்தால் நான் வைக்கும் மோடிகள் அனைத்தையும் நீ எடுத்து விட்டால் நான் உனக்கடிமை, இல்லை என்றால் நீ எனக்கடிமை என்று கூறினான். சரி என்று ஒப்புக்கொண்டேன். அண்ணவனை வைத்தான் மோடிகள். எப்படி வைத்தான் தெரியுமா? 7 எலுமிச்சங்கனி, 7 ஆட்டுத்தலை, 7 கோழித்தலை, 7 பன்றித்தலை, இவ்வாறாக மோடிகளை வைத்தான். நானும் ஒவ்வொரு மோடிகளை எடுக்க தொடங்கினேன். ஆனால் ஒரு மோடியை மட்டும் எடுக்க முடியாத முதல் என்னை தடுத்து விட்டான். சாய்ந்து விட்டேன், மண்ணிலே சாய்ந்து விட்டேன் மயக்கமய காரணத்தினால்.
அப்பொழுது எனது அத்தை மகள் பாங்கருப்பி பூங்கருப்பி என்று சொல்லக்கூடிய எனது அத்தை மகள் அவ்வழியாக பார்மோர் விட்டு கொண்டு வந்திருந்தார்கள். அந்த நேரத்திலே அடடா, நமது மாமன் மகன் மயங்கி கிடக்கின்றாரே, அண்ணவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணி தங்களிடமிருக்கும் மோரை கொடுத்து எனக்கு மயக்கத்தை தெளிய வைத்தார்கள். அண்ணவன் வைத்த அனைத்து மோரிகளையும் கண்ணிமைக்கு நொடிக்குள் மோரிகள் அனைத்தும் எடுத்து விட்டேன். அண்ணவனோ தனது தோல்வியை ஒப்புக்கொண்டான், என்னிடம் சரணடைந்தான். அண்ணவனும் அழைத்துச் சென்றேன் எனது தாயார் தவம் புரிந்த இடத்திற்கு. அங்கு சென்று கேட்ட பொழுது, மகனை காத்தவராயா, யார் இவன், இவனை எதற்காக இங்கே அழைத்து வந்தேன் என்று கேட்ட பொழுது, மேற்கு மலையாள தேசம் தொட்டியத்து கிராமம் வங்காளத்து எல்லையில் அனைத்து விஷயங்களையும் எடுத்து கூறியவுடன், மகனே காத்தவராயா, இவன் வேறொருவனும் அல்ல, எனது தங்கை திருமுடிக்கண்ணியின் மகன்தான். இவனே தொட்டியத்து சின்னான் என்பவன். இவன் இன்று முதல் உனக்கு தம்பியாகவும் எனக்கு மகனாகவும் நீங்கள் மூவரும் ஒன்று விட்டு ஒன்று பிரியாமல் என்னுடனே பாதுகாப்பாக பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று கூறி சந்தன குங்கும திலகம் மட்டும் வாழ்த்தியது. சரி என்று சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் சமயம் எனது தம்பி தொட்டியத்து சின்னானோ, அண்ணா, எனது சொந்த ஊரான மேற்கு மலையாள தேசம் சென்று எனது மனைவி மக்களையும் எனது நாட்டு மக்களையும் பார்த்து வர வேண்டும் அண்ணா, எனக்கு 3 நாள் பயணமாக விடை கொடுங்கள் அண்ணா என்று கேட்டான். நானும் சரி என்று ஒப்புக்கொண்டேன். ஆனால் அண்ணவனோ சென்று 3 தினங்கள் மீது 4வது தினம் ஆகிவிட்டது. அண்ணவனை அழைத்து ஏது காலதாமதம் என்னவென்று தெரிந்தாக வேண்டும். அதனால் உடனடியாக தொட்டியத்து சின்னானை அழைப்போமா?